அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா. ஆஷூராவினுடைய தினம் நம்மை விட்டு பிரியக்கூடிய நேரத்தில் நம்ம இருக்கோம். அதாவது ஆஷூரா நாளினுடைய கடைசி நேரத்துக்கு வந்தாச்சு. இந்த நேரத்தில் நம்ம எல்லோருமே அவசியம் ஓதிக்கொள்ள வேண்டிய மகத்தான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஆஷூரா நாளில் கட்டாயம் இந்த சூறாவை நம்ம ஓதி முடித்தோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லா எண்ணிலடங்காத பலன்கள் நமக்கு கிடைக்குது. சுபஹானல்லா. போன வருடம் ஒரு தேவைக்காக நான் ஓதினேன். அந்த பெரிய தேவை இன்றைக்கு வரைக்கும் எனக்கு கபூலாகி என் கையில் இருக்குது. அதாவது இதனுடைய சிறப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஹாஜத் உங்களுக்கு நிறைவேறுச்சு அப்படின்னா இந்த சூறாவை ஓதி இந்த ஆஷூரா தினத்தில் அந்த ஹாஜத் உங்கள் லைஃப் லாங் உங்கள் கூட இருக்கும். அது பொருளாக இருந்தாலும் சரி, மனுஷங்களாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட வல்லமை இந்த சூறாவுக்கு இருக்குது. கண்டிப்பாக இந்த நாளில் நம்ம எல்லோருமே நியத்து வச்சு ஓதி முடிக்கணும். ரொம்ப ரொம்ப சின்ன சூறா தான், எல்லோருமே ஓதி முடிக்கக்கூடிய வகையில் சின்ன சூறா தான். ஆனால் இதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இன்றைக்கு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படியாவது இதுக்குன்னு கொஞ்சம் டைம் ஒதுக்கி நீங்கள் ஓதி முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஹாஜத் எதுவாக இருந்தாலும் அல்லாஹாலா உங்களுக்கு அதை கபூலாக்கி தருவான். கண்டிப்பாக சொல்கிறேன், இது லக்கடிக்கக்கூடிய ஒரு சூறா தான். இந்த சூறாவை ஓதி நீங்கள் அதிர்ஷ்டத்தை தேட ஆரம்பிங்க. அது என்ன சூறா அப்படின்னா அதுதான் சூரா இஹ்லாஸ். இந்த சூறாவை முஹர்ரம் 10 ஆஷூராவினுடைய தினம் முடிவதற்குள்ள நம்ம 1000 முறை நீயத்து வச்சுக்கிட்டு, அதாவது எந்த ஹாஜத் நமக்கு இந்த வருஷம் நமக்கு நடக்கணுமோ அந்த ஹாஜத்தை குறித்து அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கட்டாயம் அது நமக்கு கிடைக்கும். இந்த வருடத்தினுடைய முடிவிலையாவது உங்களுக்கு அது கிடைச்சுதான் இந்த வருடம் உங்களுக்கு கிடக்கும். அப்படிப்பட்ட சிறப்புகள் இதற்கு சொல்லப்படுது. அதோட அல்லாஹ் தாலாவினுடைய கருணை உங்களுக்கு கிடைக்குது. இந்த சூறாவை 1000 முறை நியத்து வச்சோம் அப்படின்னா அல்லாஹ் நம்மளை கருணை கொண்டு பார்க்குறானாம். அல்லாஹ் ஒரு முறை கருணை வச்சுட்டான் அப்படின்னா அல்லாஹாலா மாற்றிக்க மாட்டான். மனுஷங்க தான் ஒரு நேரம் அன்பாக இருப்பாங்க, ஒரு நேரம் கோவப்படுவாங்க. ஆனால் அல்லாஹாலா கருணை காட்டிட்டான் அப்படின்னா லைஃப் லாங் அல்லாஹினுடைய கருணை நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்குமா. அதனால தான் இந்த சூறாவை நம்ம ஆஷூரா தினத்தில் ஓதணும் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய கருணை கொண்ட பார்வை நம்ம மேலே விழுதான். அது நம்முடைய இம்மை மறுமை வாழ்க்கை முழுக்க அந்த கருணை நமக்கு பரவி கிடக்குமா. அதோடு இதற்கு சொல்கிறாங்க, ஒரு முறை இதை ஓதி ஒரு ஹாஜத் நிறைவேறுச்சு அப்படின்னா லைஃப் லாங் நம்ம கூடயே இருக்கும். இப்போது கணவன் மனைவிக்கு இடையில எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு பிரியவே கூடாது. இந்த வருஷம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நாங்கள் எப்போதும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்ற ஒரு நியத்தோடு இதை ஓதுனீங்க அப்படின்னா மவுத்து வரைக்கும் நீங்கள் 2 பேரும் பிரிய மாட்டீங்க.
அதே போல் தான் ஒரு நல்ல வேலையில் இருக்கும், அதை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நியத்து வச்சு ஓதுங்க. அந்த வேலையில் நீங்கள் லைஃப் லாங் இருப்பீங்க. இது மாதிரி பெரிய ஒரு ஹாஜத், எனக்கு அது கிடைக்கணும், அது என்னுடைய உயிருள்ள வரைக்கும் எனக்கு இருக்கணும் அப்படிங்கிறவங்க நியத்து வைங்க. இப்போது செல்வாக்கான ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைக்கணும், அது எனக்கு உயிருள்ள வரைக்கும் எனக்கு நிலச்சிருக்கணும். நான் ரொம்ப வறுமையில் இருக்கேன், செல்வத்தை நான் பார்க்கணும், செல்வாக்கான வாழ்க்கையை நான் பார்க்கணும் அப்படின்னா நியத்து வைங்க. இன்னும் நான் அழகாக ஒளிவாக மாறணும், எனக்கு அழகாத்தால அழகையும் அறிவையும் கொடுக்கணும், அதில் நான் உயர்ந்து நிற்கணும், லைஃப் லாங் என் கூடவே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இதை ஓதுங்க. இது சிறியவர்கள் முதல் பெரியவர்களுடைய தேவை வரை ஓதலாம். இந்த சூறாவை நியத்து வைக்கிறது அப்படிங்கிறது எல்லா விதமான வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கும் பொருந்தும். இப்போ சின்ன பிள்ளைங்க நல்லா படிக்கணும், நல்லா இந்த அளவு மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி ஓதனா கூட அவங்களுக்கும் அவங்களுடைய ஹாஜத்துக்கள் கபூல் ஆகும். இன்னும் வயது முதிர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, என்னுடைய பிள்ளைகள் என்னை நல்லா பார்த்துக்கணும், நான் ரொம்ப ஈமானோடு இருக்கணும், நான் நல்லா ஆரோக்கியசாலியாக இருக்கணும், உயிருள்ளவரை நான் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இதை ஓதுங்க. இன்னும் மற்றவர்களுடைய அன்பை நம்ம இழக்கக்கூடாது, உயிருள்ள வரைக்கும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இதை ஓதுங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு தேவைக்காக நம்ம ஓதணும் அப்படின்னா உயிருள்ள வரை நம்ம கிட்டேயே இருக்கக்கூடியதாக இருக்குது. அது காசு பணமாக இருந்தாலும் சரி, மனுஷங்களுடைய அன்பாக இருந்தாலும் சரி. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான சூரா இஹ்லாஸை ஆஷூரா தினம் முடிவதற்குள்ள இரவு 12 மணி வரைக்கும் நீங்கள் ஓதலாம். இன்னும் தஹஜ்ஜத்தில் கூட நீங்கள் ஓதி முடிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ்னு நீயத்தை வச்சு ஒரு பெரிய தேவைக்காக நீங்கள் ஓதுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய ஆசைகளையும் கனவுகளையும் உங்களுக்கு பூர்த்தியாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.